வாழ்க வாழ்க வாழ்கவே! மண மக்கள் வாழ்கவே! வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். மண மக்களை வாழ்த்துகிறோம். எழுக எழுக எழுகவே! தமிழ் இனமே எழுகவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! கழக தலைவர் வாழ்கவே! வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். மண மக்களை வாழ்த்துகிறோம். பெரியார் திடலில் வாழ்த்துகிறோம். மாண்புமிகு அமைச்சர்களின் முன்னிலையில் வாழ்த்துகிறோம். மண மக்களை வாழ்த்துகிறோம். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், அன்பு தலைவர் தளபதி, மக்களின் முதல்வர் அண்ணன் தளபதி, மக்களை காக்கும் முதல்வர் அண்ணன் தளபதி, வாழ்க வாழ்க வாழ்கவே! கழக தலைவர் வாழ்கவே!
இந்து தம்பதிகளுக்கு இணையேற்பு விழா நல்லபடியாக நடந்து முடிந்தது. அடுத்ததாக முஸ்லிம் தம்பதியருக்கு அவர்களின் முறைப்படி இந்த இணையேற்பு விழாவானது நடைபெற இருக்கிறது. சதாம் ஹுசைன் தௌலத் தம்பதியருக்கு அவர்களின் மதப்படி இந்த இணையேற்பு விழாவானது நடைபெற இருக்கிறது. அடுத்ததாக அருட்தந்தை சுவிசேஷம் அவர்கள் திருமண ஜெபத்தை வழங்க கிறிஸ்துவர்களுக்கு அவர்களின் முறைப்படி இந்த இணையேற்பு விழாவானது நடைபெற இருக்கிறது. கிறிஸ்துவ தம்பதியினருக்கு அவர்களின் முறைப்படி இந்த இணையேற்பு விழாவானது நடைபெற இருக்கிறது. அருட்தந்தை சுவிசேஷம் அவர்கள் திருமணத்திற்கான அந்த ஜெபத்தை வழங்க தற்பொழுது கிறிஸ்துவ மதத்தினருக்கு இந்த இணையேற்பு விழாவானது நடைபெற இருக்கிறது.
ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை உண்டாக்குவேன் என்று சொல்லி அன்றைக்கு ஆதாமுக்கு ஏவாளை உருவாக்கி கொடுத்த தேவன் இப்பொழுது 7 தம்பதியரை இந்த இடத்துல கிறிஸ்தவ தம்பதியராக கர்த்தர் திருமண வாழ்விலே இணைக்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் இல்லற வாழ்வு சுக வாழ்வாய் இருக்கவும், சங்கீதம் 125:4 எல்லா நன்மைகளும் பெற்று உம்முடைய பிள்ளைகள் இல்லற வாழ்விலே சுகித்திருக்க ஆண்டவர் உதவி செய்கிறார். நடைபெறுகிற 28 திருமணங்களையும் கர்த்தர் நீர் தம்பதிகளையும்.